வணக்கம் நான் ஒரு ஸ்ரீதேவ் எலக்ட்ரிஷன் நம்ம வந்து மோட்டர் ஒன்று கஸ்டமர் வாங்கியிருந்தாங்க அதை ரெடி பண்ணி தர அதாவது காலம் போஸ்ட் நடக்கிற இடத்துல நிறைய தண்ணி தேங்கிருச்சு அந்த தண்ணியில் வெளியே எடுக்கணும் அப்படிங்கிறதுனால இந்த மோட்டர் வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க அந்த மோட்டர் தான் எப்படி ரெடி பண்ணுறோம் அதை பாருங்கள் அதாவது இந்த போஸ்ட்டில் எப்படி தண்ணி தேங்கிருக்குங்கிறத காட்டுறேன் அதை பாருங்கள் இதில் எப்படி தாங்கிக்கிற ஒரு நாள் ஒரு அரை மணி நேரம் எனக்கு பிடிச்ச மாதிரி நடக்கல அதுக்காக வாழ்க்கை முழுக்க அழுத்திட்டு இருக்க முடியாதுல்ல பாசிட்டிவ் ஆட்டிடியூடு உன் கதையில் வரலாற்றில் ஒரு பக்கம் வாங்க என்ன சாதித்தோர்க்கு என்று